சிலுவை வீணையிலே, சிலுவை வீணையிலே சுரந்தது ஏழு ஸ்வரம். சிலுவை வீணையிலே சுரந்தது ஏழு ஸ்வரம். சிலுவை மரத்தினிலே மலர்ந்தது சாரோன் ரோஜா. சிலுவை மரத்தினிலே மலர்ந்தது சாரோன் ரோஜா. சிலுவை வீணையிலே சுரந்தது ஏழு ஸ்வரம். சிலுவை மரத்தினிலே மலர்ந்தது சாரோன் ரோஜா. சிலுவை மரத்தினிலே மலர்ந்தது சாரோன் ரோஜா.
சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். சகல ஜனங்கள் மேலுள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற மூடலையும் இந்த மலையிலே அகற்றி போடுவார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். கொலை கருவியாகிய சிலுவையிலே இயேசு கிறிஸ்து மகா வேதனைப்பட்டு ரத்தம் சிந்தி மரிக்கும்போது 7 வார்த்தைகளை வீணையின் இனிய சுகராகமாக அருளி சாரோனின் ரோஜா இயேசு ராஜா தன் ஜீவனை பிதாவிடம் ஒப்படைத்தார். சிலுவை வீணையிலே சுரந்தது 7 ஸ்வரம். சிலுவை மரத்தினிலே மலர்ந்தது சாரோன் ரோஜா நம் இயேசு ராஜா.
பொன்முடி மன்னருக்கு முள்முடியேனோ, பொல்லாத சிந்தனை நாம் சிந்தித்ததால் தானோ. பொன்முடி மன்னருக்கு முள்முடியேனோ, பொல்லாத சிந்தனை நாம் சிந்தித்ததால் தானோ. கரங்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டதேனோ, ஏசப்பாவும் கரங்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டதேனோ, கரங்களில் அநீதி இருப்பதால் தானோ, எங்கள் கரங்களில் அநீதி இருப்பதால் தானோ.
கொல்கொதா மலை கல்வாரி சிலுவையிலே குற்றமற்ற பாவமற்ற தேவகுமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய கோடாகோடி இப்பூமியின் பாவிகளை ரட்சிப்பதற்காக தன் குற்றமற்ற இரத்தத்தை சிந்தி நமக்காக மரித்தார். அன்று சாரோன் ரோஜா இயேசு ராஜா தன் ஜீவனை தந்தார். மூன்றாம் நாளிலே சாரோன் ராஜா இயேசு ராஜா பிதாவினால் உயிரோடு எழுப்பப்பட்டார். சாரோனின் ரோஜாவாகிய நம் இயேசு ராஜா உயிரோடு எழுந்தார். ஆம், மலர்ந்தது சாரோனின் ரோஜா, உயிர்த்தெழுந்தார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. சிலுவை மரத்திலே மரித்து மீண்டும் உயிரோடு எழுந்தார் சாரோனின் ரோஜா நம் இயேசு ராஜா.
சிலுவை மரத்தில் தொங்கின இயேசுவை நீ பார். சிலுவை மரத்தில் தொங்கின இயேசுவை நீ பார். சிலுவை மரத்தில் தொங்கின இயேசுவை நீ பார். ரத்தம் சிந்தின இயேசுவண்டை விரைந்து ஓடி வா. ரத்தம் சிந்தின இயேசுவண்டை விரைந்து ஓடி வா. சிலுவை மரத்தில் தொங்கின இயேசுவை நீ பார்.